ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து பனிரெண்டாவது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, சுகாதிபதி. முயற்சிகளை செய்தால் சுகத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதுக்காக தாங்க ரெண்டு ஆதிபத்தியம் வச்சது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரெண்டு ஆதிபத்தியம் எதுக்காக வச்சது நான் உங்களுக்கு தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் சகாயாதிபதி, முயற்சிகளை மேற்கொண்டால் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் தருவேன் அப்படின்னு அந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். ரெண்டு ஆதிபத்தியத்தை எடுத்துட்டு அவர் இப்போ எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானமாக நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி. கேந்திரஸ்தானம் அப்படின்னாலும் அர்த்தாஷ்டமம் அப்படின்னாலும் சில குழப்பத்தை கொடுத்தார் உடல் ஆரோக்கியத்தில். வேலையை விட்டு தூக்கிட்டார். சில பேருக்கு வேலை போயிடுச்சு, அப்புறம் வேலை கிடைச்சது வேறு. சில பேருக்கு நல்ல வேலையும் கிடைச்சது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இடமாற்றம் நல்லபடியாக கிடைச்சது. உறவினர்கள் மூலமாக சில குழப்பங்கள், வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், சில குழப்பங்கள், ஆனால் சந்தோஷங்கள். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கை கொடுத்தது இல்லைன்னு சொல்லவே முடியாது விருச்சிகராசி என்பவர்கள். ஆனால் கஷ்டத்திலே தான் இருக்கீங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஏன்னு நானும் நிறைய அனலைஸ் பண்ணிட்டேன். ஆனால் உங்களுக்கு என்ன அப்படின்னா, ஏன் இந்த கஷ்டம் உங்களுக்கு குறையல அப்படின்னா நல்லா கவனிங்க. உங்களோட ராசியில் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா குரு தசை, அது கொஞ்சம் தான் இருக்கும் உங்களுக்கு. ஓரளவுக்கு இருந்ததுன்னா பரவாயில்ல. அடுத்த அடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் தசை. விருச்சிக ராசிக்கு பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்க மாட்டார். அடுத்தது அனுஷம், அடித்தூள் ஆரம்பமே சனி தசை தான். பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனி தசை தான். ஆரம்பத்திலே ஒரு பாடத்தை கொடுத்துருவார். அதுவும் அனுஷம் வந்து ஒரு மகான்களோட நட்சத்திரங்கள், அதனால் உங்களுக்கு ஒரு ஞானம் இயற்கையிலேயே கிடச்சிரும். அடிபட்டு அடிபட்ட ஞானம்தான். இந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு அடிபட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கம் போவோமா? போக மாட்டோம். அதான். அடுத்தது பார்த்திங்கன்னா கேட்டை. கேட்டை தான், அதுக்காக தான் ஆ அந்த கேட்டைக்கு வந்து ஆரம்பம் பார்த்திங்கன்னா புதன் தசை. அதனால தான் கேட்டை கோட்டை ஆளும்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருக்குது. ஆக இந்த கேட்டை கோட்டை ஆளும் அப்படின்னா ஆரம்பமே புதன் தசை, அறிவால் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அப்போ அடுத்தது கேது தசை. கேது தசையில் கொஞ்சம் ஞானத்தை கொண்டு வந்துப்பாங்க. அடுத்து சுக்கிர தசை, அடி தூள் கலப்பி சந்தோஷமாக போயிட்டே இருப்பாங்க. இல்லற வாழ்க்கை அது இது பரவாயில்ல, நல்லபடியாக குழப்பங்கள் இருந்தாலும் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அடுத்து சூரிய தசை ஆளுமை, அடுத்தது செவ்வாய் தசை சூப்பர், அடுத்தது சாரி சூரிய தசைக்கு அடுத்து சந்திர தசை, சந்திர தசை சூப்பர், அடுத்தது செவ்வாய் தசை, அதுலேயும் பெரிய ஆளுமை. அதுக்கப்புறம் தான் ராகு தசை வரும்போது தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடப்போய் அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு மட்டும் உண்டு. அடுத்து அவங்களுக்கு சனி தசையே வராது. அதனால தான் கேட்டை கோட்டை ஆளும்னாங்க. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சுகஸ்தானமாக நாலாம் இடத்துல இருந்துட்டு உங்களை கொஞ்சம் கசக்கி புழிஞ்சு அப்படியே சக்கையாக துப்பிட்டார். இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். சகாயாதிபதி சுகாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஐந்தாம் இடம்ங்கிறது என்னென்னா பூர்வ புண்ணியஸ்தானம். அதுவும் குருவோட இடத்துல வர்றார். இப்போ உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் மூலமாக பெரிய டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதுவும் வயதானவர்கள் அப்படின்னா காசி ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. இல்லைனாலும் எல்லாரும் போகலாம், போகக்கூடாதுங்கிறது வயசானவர்கள் தான் போகணுங்கிறதெல்லாம் கிடையாது, போயிட்டு வாங்க. இந்த ஆன்மீக பயணங்கள், குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா முடிச்சிடுங்க. வருஷா வருஷம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏதோ பெண்டிங் இருக்குது அதெல்லாம் பண்ணிவிடுங்க. அதுமாதிரி இந்த சுமங்கலி பிரார்த்தனை அது இது ஏதாவது ஒரு பெண்டிங் தான் அதையும் முடிச்சிடுங்க. இதெல்லாம் ரொம்ப விசேஷம். இப்போ குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த மன கிலேசங்கள் மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக குறையும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள்.
திடீர்னு ஒரு நல்ல வக்கீல் உங்களுக்கு கிடைப்பார். அதன் மூலமாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஃபஸ்ட் ரவுண்டு முதல் வருஷம் வக்கரம் அடைகிறார். ஏன்னா ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருக்காருங்கும்போது ரெண்டு தடவை ஒரு வக்கரம் அடைவார். அடுத்தது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ரெண்டாவது வருஷம் வக்கரம் அடைவார். ஸோ ரெண்டு தடவை வக்கரம் அடையும் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரி, ரைட். இப்போ பஞ்சமஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எந்த விதத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ரொம்ப சுணங்கிட்டு இருந்தீங்க, படிக்கணுமா அட போயா அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க, குழப்பம். இப்போ அந்த குழப்பத்துலேருந்து வெளியில் வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. அப்புறம் திருமணம். திருமணம்ங்கிறது கொஞ்சம் இந்த குரு பகவான் வந்து மே மாதம் வரைக்கும் ஒரு ஃபேவராக இருக்கார். அதுக்குள்ளே ஆறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார், இன்னும் ஏழாம் இடத்துல இருக்கார் குரு. இந்த வக்கர நிவர்த்தி ஆனோடனே ஓரளவுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் பார்வை வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல வர்றதுனால குரு பார்வை வர்றதுனால ஓரளவுக்கு உண்டு. கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அடுத்து குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி ஆகி கடைசியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தாமதமாகும், ஆனால் அது க கடைசியில் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தொழில், உத்தியோகம். உத்தியோகத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், கடுமையாக பாடுபடணும். வேலை, நம்ம வேலை என்ன, எப்போவுமே ஒன்று பண்ணிக்கோங்க, நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்தா போகிறோம். பக்கத்தில் இருக்கிறவன் என்ன சாப்பிட்டா நமக்கு என்ன? இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், நம்ம சாப்பிட்றோம், நம்ம ஆர்டர் பண்ணுறோம், நம்ம சாப்பிட்றோம். அங்கங்கே உட்காந்துட்டு இருக்கிறவங்க என்னென்னமோ சாப்பிடுவாங்க. நூடுல்ஸும்பான், ஒருத்தன் வெஜிடபிள் பிரியாணிம்பான், ஒருத்தன் வேறு ஏதோ தோசை சாப்பிட்டுருப்பான், ஒருத்தன் மசால் தோசை சாப்பிட்டுருப்பான், ஒருத்தன் இட்லி சாப்பிட்டுருப்பான். இதெல்லாம் நமக்கு எதுக்கு? நீங்கள் என்ன சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க அதை சாப்பிடுங்க. அதுமாரி உங்களோட வேலை என்ன அதை மட்டும் பாருங்கள். சரியா? பக்கத்தில் இருக்கிறவனை பற்றி அனாவசியமாக பேசிக்க வேண்டாம். அடுத்து அதேமாதிரி தொழில் வியாபாரம் கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக கஷ்டத்தில் இருக்கீங்க, அந்த கஷ்டம் கொஞ்சம் விலகும், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வம்பு வழக்கு கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக குறையும்னு சொல்கிறத விட மறையும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவில் பாதகங்கள் இருக்காது. ஏன்னா விருச்சிகராசி அன்பர்கள் பேசுவீங்களே தவிர மனசில் ஒன்றும் கிடையாது. அந்த பேசுகிறத நிதானமாக பேசிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. சரியா? அடுத்தபடியாக பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க இல்லைன்னா அந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கேர் எடுத்து பண்ணணும். கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு மாட்டிக்கூடாது. ஏன்னா டக்குன்னு டவுன் ஆகும். டவுன் ஆகிடுது. ஏன்னா இது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறையா உண்டு. அப்போ ஏறும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும், இறங்கும்போது அந்த அடி நம்மளால் தாங்க முடியாது. அதனால் கவனமாக இருக்கணும். சரியா? வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வரவான் கண்டிப்பாக கொடுப்பார்.
அதுமாதிரி குழந்தைகளின் மூலமாக ஒரு வருமானம் வரும். படிச்சிருக்காங்க, உத்தியோகம் பார்த்துன்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைகள் உங்களுக்கு பணம் அனுப்புவோம், அதை வச்சு வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக கணவன் மனைவி உறவு கொஞ்சம் குழப்பத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. கரெக்டாக? ரொம்ப வருஷமாகவே, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருஷமாகவே குழப்பத்தில் தான் ஓடிட்டுருக்கு. கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்க. அப்போ கண்டிப்பாக ஒரு இது குறையும், பிரச்சனைகள். ஒரு அந்யோன்யம்ங்கிறது உங்களுக்கு இப்போ தான் ஒரு கிடைக்கும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, முன்னை விட இப்போ பரவாயில்லை. ஒரு மருத்துவ செலவுகள் குறையும், எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பெண்கள், விருச்சிக ராசியைச் சேர்ந்த பெண்கள் குடும்பத்தையும் கவனிப்பாங்க, அலுவலகத்தையும் கவனிப்பாங்க, அக்கம் பக்கத்தையும் கவனிப்பாங்க, எல்லாருமே. ஆனால் என்ன ஒன்று, அவங்கள அனுசரித்து போகணும். அவங்கள நம்ம அனுசரித்து போனோம் அப்படின்னா எல்லா விதத்திலும் நமக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கும், அவங்களுக்கும் நன்மை கிடைக்கும். அதனால் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்கள் ஓரளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் சொல்லிட்டேன். மூத்த வயதை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக, மூத்த வயதுனாலே உடம்பு தாங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சனீஸ்வர பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கிறதுனால நம்ம தைரியமாக இருக்கணும், எல்லாத்தையும் கண்டதை சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கரெக்டாக அந்த மருந்து மாத்திரை எடுத்துக்கணும், கரெக்டாக பார்த்துக்கணும். சரி, இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி விலகியது. அர்த்தாஷ்டம சனி போயிடுச்சு. எப்போவுமே சொன்னேன்ல நான், ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி, இது வரும்போது தான் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ அஷ் அர்த்தாஷ்டம சனி உங்களை விட்டு விலகிடுத்து இருந்தாலும் சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம் நடக்கும்போது கவனமாக இருக்கணும். எந்த தசை நடந்தாலும், இப்போ எனக்கு சூரிய தசைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், இருக்கட்டும், whatever it maybe, சூரிய தசை நடந்தாலும் சனி புக்தி வரும், சனி அந்தரம் வரும், ஜாக்கிரதையாக இருக்கணும். எனக்கு சந்திர தசைங்க, சந்திர தசை சனி புக்தி வரும், சனி அந்தரம் வரும், கவனமாக இருங்க. எல்லா இதுலேயும் சுக்கிர தசை, சுக்கிர தசைனாலும் சனி புக்தி வரும், சனி அந்தரம் வரும், கவனமாக இருக்கணும். ஸோ எந்த தசை நடந்தாலும் சனி புக்தி சனி அந்தரம் போது கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் ஒரு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா யோசித்து பண்ணணும், புரியுதா? இப்போ சனீஸ்வர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் அந்த மாதிரி நேரங்களில் நம்ம கொஞ்சம் கவனமாக, ஏன்னா தசாபுக்தி நமக்கு ஒத்து வரணும் எல்லாமே. ஏன்னா தசாபுக்தி தான், லக்னம்ங்கிறது உடல், தசாபுக்தி தான் நமக்கு எல்லா வேலைகளையும் அந்தந்த நேரத்தில் செய்யக்கூடியது அமைப்பு. இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும்.
என்ன ஒருத்தனுக்கு திடீர்னு ஆகிடும், அதுதான் அந்த தசாபுக்தி தான் காரணம். ஸோ தசாபுக்தியும் உங்களுக்கு பலமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி சனி புக்தி, சனி அந்தரம் இதெல்லாம் வரும்போது கவனமாக இருக்கணும். மூன்றாம் பார்வையாக உங்களோட கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி நண்பர்களோட உடல், உங்களோட பால்யகால சிநேகிதர்கள் ரொம்ப க்ளோஸ் அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியத்துலலாம் கவனமாக இருங்க. அடுத்து ஏழாம் பார்வை உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபத்தை கட் பண்ணுவார். எப்படி? உங்களை உழைக்க விட மாட்டார், உத்தியோகத்தில் வேலை செய்ய விட மாட்டார். அப்போ உத்தியோகத்தில் நீங்கள் வேலை செய்யலை அப்படின்னா எங்கே வருமானம் வரும்? இன் ஒரு இன்சென்டிவ் வரணும் அப்படின்னா நீங்கள் இப்போ ஆறு மணிக்கு முடிக்கிறீங்க, ஒரு எட்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சால் இன்சென்டிவ் கிடைக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் இன்சென்டிவ், ஓடி அப்படின்னு சொல்லுவாங்க, இன்சென்டிவ் கிடைக்கும். அப்போ அந்த ரெண்டு மணி நேரத்தை கட் பண்ணுவார். அப்போ நம்ம தான் புத்திசாலித்தனமாக அதை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம வேலை செய்யறதுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்து நம்ம அந்த இன்சென்டிவ் வர்ற மாதிரி பண்ணிக்கணும் லாபம். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு திடீர்னு ஒரு இது வரும், ஏ ஒரு எட்டு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடலாம். பண்ணாதீங்க. பத்து மணி வரைக்கும் கடை இருக்குன்னா பத்து மணி வரைக்கும் இருக்கட்டும். அந்த தொழில் பத்து மணி வரைக்கும் ஓடுதுன்னா பத்து மணி வரைக்கும் ஓடட்டும். அதற்குண்டான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் லாபத்தை எப்படி சம்பாதிக்கணுங்கிறத பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து பத்தாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. இரண்டாம் இடம் அப்படின்னாலே குழப்பம் இருக்கும் குடும்பத்தில். எல்லா குடும்பத்துலேயும் குழப்பம் இருக்குது. அதனால் குழப்பம் இருக்கும். இந்த நேரத்தில் யாருக்குமே கமிட்மெண்ட் பண்ணாதீங்க. இதை நான் செஞ்சு தரேன், அதை செஞ்சு தரேன் அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. சொல்லியிருந்தீங்க அப்படின்னா எப்படியாவது பார்த்து முடிச்சு கொடுத்துருங்க. அதுமாதிரி கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. கடனே கொடுக்காதீங்க. கடன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா திரும்பி வராது. அதனால் திரும்பி வராதுன்னு நினச்சி கொடுங்க. சரியா? இல்லை ஒரு தர்மம் மாதிரி அப்படி ரைட், பரவாயில்ல, நம்ம நண்பர்கள் தானே, நம்மளோட உடன்பிறப்பு தானே, நம்மளோட தானே போனால் போகிறது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதேமாரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுவீங்கன்னாலும் கொஞ்சம் டென்ஷன் தான் இருந்தால் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துலேருந்து குருவோட பார்வை கிடைக்கிறதுனால இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துக்கு என்னென்ன வாங்கணுமோ வாங்கிடுவீங்க. ஏன்னா குரு பார்வை அந்தளவுக்கு விசேஷம். ஏன்னா சுப பார்வை. ஸோ இந்த அசுப பார்வை கொஞ்சம் அடிபடும். அப்போ சுப பார்வை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரமாக ஆஞ்சநேயர் வழிபாடு தான். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு இல்லைன்னா வெத்தலை காப்பு இப்போ எல்லா கோவிலையும் கிடைக்கிறது. முன்னாடிலாம் கிடைக்காது, வாங்கிட்டு போகணும். ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது. கோவில் இதுலேயே எல்லாமே கிடைக்கிறது. அதுவும் ஆஞ்சநேயர் கோயிலில் கண்டிப்பாக எல்லாமே இருக்குது, சிந்தூரம் எல்லாமே இருக்குது. அதனால் உங்களால் முடிஞ்ச என்ன வெண்ணெய் காப்போ வெத்தலை காப்போ இல்லைன்னா சிந்தூரம் ஏதாவது வாங்கி கொடுங்க. இது உங்களுக்கு ரொம்ப எப்போ வாங்கி கொடுக்கணும்னு கேட்குறீங்களா? சனிக்கிழமை தான், சனிக்கிழமை தான். சரியா? ஆஞ்சநேயர் பிடிக்க முடியாத ஒரு தெய்வம் யாருன்னா ஆஞ்சநேய சுவாமி. சனீஸ்வர பகவான் பிடிக்க முடியாத ஒரு தெய்வம் எதுன்னா ஆஞ்சநேய சுவாமி தான். அது ஒரு பெரிய கதையே இருக்குது. அதனால் இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ஆஞ்சநேயர் மூலிகை எடுத்துன்னு வரும்போது சனீஸ்வர பகவான் பிடிக்கிற நேரம் அவர் வந்து நான் பிடிக்கிறேங்கிறார். ஆனால் மண்டையில் தலை மேலே என்ன வச்சுட்டுருக்கார்? சஞ்சீவி மலையை வச்சுட்டுருக்கார். சஞ்சீவி மலையை அப்படி வச்சுட்டுருக்கார். கீழே ஆஞ்சநேயர் வச்சுட்டுருக்கார். சனீஸ்வர பகவான் வந்து நான் உன்னை பிடிச்சே ஆகணுங்கிறார். எப்படி பிடிக்கிறது அப்படின்னு, காலில் பிடிக்கிறேன். ஐயோ நான் பறந்துன்னு இருக்கேன், என்னை போய் காலில் பிடிச்சேன்னா அப்போ என்ன பண்ணணும்? சரி என் தலையில் உட்காருங்கிறார். சரின்னு சொல்லி தலையில் ஏறி உட்காந்துடுறாரு. ஏன்னா அதான் ஜென்மசனி, தலையில் ஏறி உட்கார்றாரு. உட்காந்தோடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த சஞ்சீவி மலையை அப்படியே வச்சிடறாரு கீழே. என்ன அப்போ என்ன ஆகும்? சனீஸ்வர பகவான் மேலே அதை மலை அமுத்துறது, வலி உயிர் போகிறது சனீஸ்வர பகவானுக்கு. எப்பா என்னை விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு அவர் கெஞ்சுறார் ஆஞ்சநேயர்கிட்ட, என்ன விட்டுரு விட்டுருன்னு. என்ன எல்லாரும் சனீஸ்வர பகவான்கிட்ட தான் நம்ம சொல்லுவோம், என்னை விட்டுருப்பா என்னை விட்டுருப்பான்னு. அவர் வந்து ஆஞ்சநேயரை கெஞ்சுறார். சரி இப்போ நான் விடணுன்னா என்ன பண்ணணும்னு, இல்லைப்பா உன்னை யார் வழிபாடு பண்ணுறாங்களோ நான் ஒன்றும் பிடிக்க மாட்டேன், அதனால் அவங்களுக்கும் நல்லதே பண்ணுவேன், எந்த அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் எந்த சனியாக இருந்தாலும் நான் அவனுக்கு அனுகிரகம் தான் பண்ணுவேன் அப்படின்னு. ரைட்டு, இது சத்தியமா அப்படின்னா சத்தியம். அப்போ ராமபக்தன் யாராக இருந்தாலும் நீ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரைட்டு. அப்போ தான் எடுக்கிறார் சனீஸ்வர பகவான் குதிச்சு தப்பிச்சு ஓடிடுறார். அப்போ அதுலேருந்து தான் ஆஞ்சநேயர் வந்து சனீஸ்வர பகவான் பிடிக்க முடியாத ஒரு தெய்வம். ஸோ ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு பண்ணினோம்னாலே சனீஸ்வர பகவானோட அருள் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சனீஸ்வர பகவான் நல்லதே பண்ணுவார். ஸோ இந்த இது பண்ணிவிட்டு மாற்றுத்திறனாளிக்கு உங்களுக்கு முடிந்த உதவிகளை பண்ணுங்கள். கருப்பு ட்ரெஸ் ரொம்ப விசேஷம். அதுமாதிரி காலபைரவர் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப விசேஷம். சனி பகவான் காயத்ரி, ஏன்னா இதெல்லாம் பண்ண பண்ண சனி பகவான் காயத்ரி உங்களுக்கே தெரியும். ஓம் காகத்வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் சொல்லிகிட்டே இருங்க. ஒரு பதினோரு தடவை தினந்தோறும், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. சொன்னீங்கனாலே உங்களுக்கு இந்த சகாயாதிபதியும் சுகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானத்தில், அதாவது ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.